ஹெல்மெட் அணிந்து வரும் பெண்களுக்கு கூலி டிக்கெட் குடும்பத்தோடு ஃப்ரீயா.
தஞ்சாவூர்ல இவ்வளவு தாய்மார்களை ஹெல்மெட்டோட பார்க்கறது ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. இப்போ நீங்களாம் ஹெல்மெட்டோட உங்களை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வண்டியில வரவங்களை நிறுத்தி நிறுத்தி டிக்கெட்டுகளை இலவசமா கொடுத்த ரசிகர். தஞ்சையில் ஏராளமான பெண்களுக்கு அடித்த ஜாக்பாட்.
கண்ணா கரும்பு தின்ன கூலியா, ஹெல்மெட் போட்டா உங்க உயிருக்கு வேலி, ஜாலியா பார்க்க போறீங்க தலைவருடைய கூலி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பட்டையை கிளப்பி கொண்டு வேற லெவலில் தற்போதே கூலி படத்திற்கு டிக்கெட் எங்கும் கிடைக்கவில்லை. பல்வேறு திரையரங்குகளிலும் இப்போதே டிக்கெட்டுகள் ஹவுஸ்ஃபுல் என்ற நிலையில் தஞ்சையில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த பெண்களை நிறுத்திய ரஜினி சாயலில் உள்ள துணை நடிகர் இனி சோமு என்பவர் பெண்கள் மத்தியில் ரஜினிகாந்தின் பஞ்ச் டயலாக்கை பேசி ஹெல்மெட் விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு அவர்களது குடும்பத்திற்கு தலா 4 டிக்கெட்டுகள் வீதம் கூலி டிக்கெட்டுகளை இலவசமாகவே கொடுத்தார். அதாவது பரவாயில்லங்க, டிக்கெட்டோடு சேர்ந்து 1 லிட்டர் பெட்ரோலும் போய் போட்டுக்கங்க என வாரி அன்பை வழங்கியது அங்கிருந்தவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதனை பார்க்கும் வலைதளவாசிகள் தூக்குங்கடா அந்த அண்ணனை நம்ம ஏரியாவுக்கு என கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருகிறார்கள். செய்திகளை வழங்குவோர் Lexco holidays, MCR pure cotton club, doctor Srivarma wellness.